வணக்கம்.
வணக்கம், உக்காருங்க. நான் தான் நாட்டு வைத்தியர் நடராசன். சொல்லுங்க.
என் ஃப்ரெண்டு ஒருத்தன் குடிபோதைக்கு அடிமையாயிட்டான்.
நோயாளி இல்லாம வைத்தியம் பார்க்க முடியாது. நீங்க உங்க ஃப்ரெண்ட கூப்பிட்டுட்டு வாங்க.
இல்ல, அவன் கொஞ்சம் கூச்ச சுபாவம், அதான்.
கூச்சப்பட்டா எப்படி? நானும் ஒரு காலத்துல குடிகாரன் தான். ஆனா கூச்சப்படாம நோயாளியா இங்க வந்து நின்ன இன்னைக்கு வைத்தியரா உக்காந்து இருக்க. தம்பி இப்படி கேக்குறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம நாட்டுல ஒட்டுமொத்த குடிகாரனும் உள்ள ஒரு டஜ வெரைட்டிஸ் இருக்கிறானுவோ. ஒன்னு பூட்ட கேஸ். இவனுவோ 24 மணி நேரமும் போதையில இருப்பானுவோ. சமூகத்தை பத்தியோ சாவ பத்தியோ கவலையே இல்லாதவனுவோ. ரெண்டு சைக்கோ குடி. இவனுங்களும் 24 மணி நேரமும் குடிப்பானுவோ. ஆனா டெரர், ஒரு குவார்டருக்காக 100 கொலை கூட பண்ணுவானுவோ. மூணு டைமிங் குடி. இவனுங்க எப்படின்னா செல்போன்ல அலாரம் செட் பண்ண மாதிரி உடம்புல உள்ள செல்லெல்லாம் ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்தோன்னு அரிக்கும். அது மாதிரி நேரத்துல கை இப்படி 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 நடுங்கும். அப்படி கை நடுங்க ஆரம்பிச்சிருச்சுன்னா எவன் கை கால்ல விழுந்தாவது குடிச்சே தீருவானுங்க. நாகரீகம் வருது. 4 நாகரீக குடி. இவனுங்க எப்படின்னா கல்யாணம், காது குத்து, பார்ட்டி இப்படி ஃபங்க்ஷன் வந்தா மட்டும் குடிப்பானுங்க. இவனுங்கெல்லாம் கொஞ்சம் சேஃப்டியான ஆளுங்க தான். 5 ஒண்டி குடி. இவனுங்க எப்படின்னா பாக்குறதுக்கு அப்ராணி மாதிரி இருப்பானுங்க. ஊர் உலகத்துக்கு நல்ல புள்ள மாதிரி தெரிவானுங்க. இவன மாதிரி ஆளுங்க ரோட்ல வச்சு குடிக்க மாட்டானுங்க, வீட்டுக்குள்ளேயே வச்சு சரக்கடிப்பானுங்க. ஆனா விஷயம் கட்டின பொண்டாட்டிக்கு கூட தெரியாம பாத்துக்குவானுங்க. 6 ஓசிக்குடி. இவனுங்க ரொம்ப உஷாரான ஆளுங்க. கை நிறைய ஏடிஎம் கார்டும் பை நிறைய பணம் கட்டுக்கட்டா இருந்தாலும் 10 பைசா செலவு பண்ண மாட்டானுவோ. அடுத்தவன் காசை ஆட்டைய போட்டு அவன் காசுலயே சரக்கடிச்சிட்டு அவன் மூஞ்சிலேயே வாந்தி எடுத்துட்டு போயிடுவானுங்க. 7 காரிய குடி. இவனுங்க எப்படின்னா இவனுங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகணும்னா மட்டும் அடுத்தவனுக்கு அவன் கேட்காமலேயே சரக்கு வாங்கி கொடுப்பானுங்க. அந்த நேரத்துல மட்டும்தான் அவனும் குடிப்பான். ஆனா காரியம் முடிஞ்சது, அடுத்தவனுக்கு உசுரே போவதுன்னாலும் வாட்டர் பாக்கெட்டு கூட வாங்கி அவன் வாயில ஊத்த மாட்டான்.
8 மொட்டா குடி. இவனுங்க எப்படிப்பட்ட ஆளுங்கன்னா சரக்க மோட்டார் பம்பு செட்டு வச்சு இறைச்சு கொடுத்தாலும் எல்லாத்தையும் குடிச்சிட்டு போதை ஏறவே இல்லைன்னு சொல்லுவானுங்க. இவனுங்களை வளர விட்டா ஊர இல்ல இல்ல உலகத்தையே வித்து குடிச்சாலும் குடிச்சிருவானுங்க. 9 குசும்பு குடி. இவனுங்க எப்படின்னா முதல்ல குடிக்கவே மாட்டேன்னு சொல்லுவானுங்க. அப்புறம் எப்பயாச்சும் பீர் மட்டும் குடிப்பேன்னு சொல்லுவானுங்க. அப்புறம் ஒரே ஒரு தடவை மட்டும் ஹாட்ட அடிச்சிருக்கேன்னு சொல்லுவானுங்க. இவனுங்க கூட உட்காந்து ஒரே ஒரு தடவை குடிச்சோம் ஒயின் ஷாப்புக்கே தண்ணி தட்டுப்பாடு வந்துரும். 10 கான்ட்ராக்ட் குடி. இவனுங்க எப்படின்னா காலையில 10 மணிக்கெல்லாம் டிப் டாப்பா ஆபீஸ் போற மாதிரி கிளம்பி ஒயின் ஷாப்புக்குள்ள போயிடுவானுங்க. ராத்திரி கடை 10 மணிக்கு மூடனத்துக்கு அப்புறம் தான் வீட்டுக்கு வருவானுங்க. மார்க்கெட்ல எந்த புது சரக்கு வந்தாலும் முதல்ல பதம் பாக்குறது இவனுங்க தான். 11 காரணக்குடி.
சார், காரணக்குடி பத்தி முன்னாலே சொல்லிட்டீங்க சார்.
தம்பி கன்பீஸ் பண்ணிக்க கூடாது, அது காரியக்குடி, இது காரணக்குடி. இவனுங்க எப்படின்னா முதல்லயே குடிக்கணும்னு மைண்ட்ல பிக்ஸ் பண்ணிடுவானுங்க. ஆனா அதுக்காக உட்காந்து ஒரு காரணத்தை தேடுவானுங்க. தாத்தா செத்துட்டாரு, காக்கா செத்து போச்சுன்னு மொக்க காரணத்தை சொல்லி குடிக்க கமிட் ஆயிடுவானுங்க. 12 கம்பெனி குடி. இவனுங்க எப்படின்னா எப்போதும் தன்னை சுத்தி ஒரு கூட்டத்தை ஃபார்ம் பண்ணிட்டே இருப்பானுங்க. இவனுங்க கிட்ட சிக்குனா குடிக்காதவனை கூட குளிப்பாட்டி விட்டுருவானுங்க. எப்பேற்பட்ட கேடுகட்ட இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் தனியா போய் தற்கொலை பண்ணிட்டாலும் பண்ணிப்பானே தவிர தனியா மட்டும் சரக்கடிக்கவே மாட்டான்.
ம்
சரி, இதுல உன் ஃப்ரெண்டு எந்த குடி?
ம் ம் அவன் ஒண்டி குடி.
அப்பவே நினைச்சேன் உன் நண்பன் ஒண்டி குடியாதான் இருப்பாருன்னு. இந்த கஷாயத்தை உன் நண்பனை 3 வேளையும் 2 கரண்டி சாப்பிட்டு சாப்பிட சொல்லு. தம்பி, சாப்பிட்டுன்னதும் சரக்க நினைச்சுக்காத, சாப்பாட சாப்பிட்டு சாப்பிட சொன்னேன். இத தொடர்ந்து 3 மாசம் சாப்பிட்டா உன் நண்பரு குடிய மறந்துடுவாரு.
ம் ம்
இந்தாங்க.
சரி சரி, போயிட்டு வாங்க. வண்டியில வந்தீங்களா? பானை பத்திரம் தம்பி. எப்படியோ இந்த காலத்து இளைஞர்கள் நம்ம தேசப்பிதா மகாத்மா காந்தி நினைச்ச மாதிரி குடி போதையிலிருந்து விடுபட்டா சந்தோஷம்.
எல்லா குடியும் பத்தி வைத்தியரு இவ்வளவு விலாவரியா சொல்றாரு. இவரு என்ன குடியா இருந்திருப்பாரு?
கட்டி சுட்டதடா கை விட்டதடா, கட்டி சுட்டதடா கை விட்டதடா, புத்தி கெட்டதடா நெஞ்சை தொட்டதடா.
ஆ?